அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 26/3/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் 38.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சேலம் மாவட்டத்தில் 38.4 டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் என இரு கடலிலும் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடித்து கொண்டிருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை கடந்து தற்சமயம் வடக்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி வாக்கில் பதிவாக தொடங்கும். சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும் சமயத்தில் அதாவது உயர் அழுத்தமானது செயலிழக்கும் அல்லது அதாவது விலகும். அதாவது சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகரும் சமயத்தில் உயர் அழுத்தமானது செயலிழக்கும் அல்லது விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் நாளை முதல் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய தாக்கம் பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கும். தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், அதாவது தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. பரவலாக மழை பதிவாகாது. அதே வேளையில் குறிப்பிடும்படி மழையும் பதிவாகாது. பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் வறண்ட வானிலை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அடுத்த 5 நாட்கள் தமிழகம் பொறுத்தமட்டில் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். தமிழகத்தில் வரும் மார்ச் 31ஆம் தேதி கூட மழை பதிவாகலாம். அதே வேளையில் வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்தமட்டில், அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்தமட்டில் மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களான சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், அசாம், அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்தமட்டில் மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்தமட்டில் சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், அசாம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் நாளை முதல் மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்று அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஆங்காங்கே மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.